இந்த கோயில் வந்து முதல் இருந்தது ஐயனார்.
ம்.
ஒரு பெண் தெய்வம் கிழக்கிருந்து ஓடியாந்தது. நாலு பேர் திருடன் கூட பெண்ணை ஓடியாந்தது. அப்போ இந்த ஐயனார் வந்து அந்த குதிரை காலில் போய் ஒளிஞ்சிக்க, நான் உனக்கு அடைக்கலம் கொடுக்குறேன் அப்படின்னு அடைக்கலம் காத்து ஐயனார் பத்திரகாளி.
ம்.
அப்படியே அந்த பெண் தெய்வத்தை பெண்ணை சிலையாக்கி தெய்வமாக்கி வச்சுட்டேன்.
ஓ!
அது அடைக்கலம் காத்து ஐயனார், அடைக்கலம் கொடுத்து ஐயா பத்திரகாளி அம்மன் அப்படியே நேம் வந்து.
ஓ!
அந்த பின்னாடி இருக்க குதிரைக்கு பின்னாடி சிலை இருக்குது பார்த்தீங்கன்னா, நாலு பேர் திரு அது வந்து திருடங்க இந்த அம்மாவை விரட்டி வந்தது.
ஆமா.
இந்த கோயிலோட வரலாறு.
ஆ.
இது கிழக்கிருந்து வந்தது, ஏனாதிலிருந்து வந்தது.
ஓ! இந்த இந்த காசு வெட்டி போடுறாங்களே, அதெல்லாம் இன்னமும் இருக்கா?
ஏன்னா காசு வெட்டி வெட்டி போகிறதா இந்த குடுக்கல் வாங்கல் வாங்கிக்கிட்டு இல்லைன்றாங்க. இந்த சொத்து பிரச்சனை இதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு போவாங்க.
ஆ. ம்.
அது வந்து வேண்டிக்கிட்டு போய் சொன்னால் வந்து அவர் ஆறு மாதத்துல வந்து அவங்களே வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சொத்து கொஞ்சம் கொண்டு வந்து வாங்கிக்க அப்படின்னா வந்து இங்கே வந்து நேர்த்திக்கடன் வந்து கூடிக்கிட்டு வந்து சொத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி காசை வெட்டி போட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த அம்மா கேட்டுரு உடனே.
ம்.
திரு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும்.
ம்.
இந்த கோயிலில் வந்து விசேஷம் அம்மனுக்கு வந்து இந்த கனிமாலை தான்.
ம்.
நூற்றி எட்டு, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று எலும்பு சம்பளம் இங்கே வந்து ஃபேமஸ்ஸு.
எலுமிச்சம்பழம் கனிமாலை தான் இவங்களோட. ஓஹோ!
பூமாலை காட்டும் சிறப்பு அம்மாள் கனிமாலை தான் இந்த கோயில் வருது.
எத்தனை கனி வரைக்கும் போடலாம் அந்த மாதிரி எதனா இருக்குங்களா?
ஆய அது அவங்க நேர்த்திக்கடன் நேர்ந்து போகிறாங்கல்ல. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு நேர்த்திக்கடன் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரத்தி ஒன்று போடுறேன், ஐநூற்றி ஒன்று போடுறேன் அப்படின்னு வேண்டாண்டுக்குருவாங்க.
ம். ம். ம்.
அது போன அம்மாவில் மூணு மாதமாக ஆறு மாதத்துல கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுவோம்.
ம். ம்.
அதனால் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு மூணு நாளைக்கு அதிகமான கூட்டம் வரும்.
ம். ம். வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு. ஆ.
மற்ற கோயிலுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் கூட்டம் போகும். இந்த அம்மனோட சக்தி வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக கூட்டம் வரும்.
ம். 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 இந்த பௌர்ணமி பூஜை வந்து ரொம்ப பிரசித்தியா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அவ்வளோ சக்தி. ஆமாம், ப நான் வர்ற திங்கக்கிழமை பௌர்ணமி அன்றைக்கி அம்மனுக்கு பால் வருஷம் சிறப்பாக நடக்கும்.
ஆ. ஆஹா.
அம்மன் வந்து அன்றைக்கி உக்கிரமாக இருப்பாள்.
ஓ!
அதை பார்க்குறக்காண்டி ஆள் வருவாள்.
வருஷத்துல ஒரு முறை தான் அந்த அபிஷேகம் நடக்கும்னு சொன்னாங்க.
மாதம் மாதம் பௌர்ணமி, மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அன்றைக்கி அன்றைக்கி அம்மாவுக்கு தங்க கிரீடம் சாத்தி எல்லா அபிஷேகம் நடக்கும்.
மாசம் மாசம் பௌர்ணமி நடக்கும். அபிஷேகம். ஆ.
அன்றைக்கி வந்து அம்மா நல்லாயிருக்கும், உக்கிரமாக இருப்பாள்.
ஓ! ஓ! ஓகே. நீங்க எத்தன ம்.
வேண்டுதல் நடக்கும்.
நீங்க எத்தன வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
நாங்கள் நாற்பது வருஷமாக கடை வச்சுருக்கோம்.
நாற்பது வருஷமா. உங்க பேர் என்ன?
வேல்முருகன்.
வேல்முருகன். எ இந்த எலுமிச்சம்பழம் எல்லாமே நம்ம பூ பூஜைக்கு தேவையானது எல்லாமே.
எல்லாமே மதுரையிலேருந்து நமக்கு பூஜையை பூஜைக்கு பொருள் பொருள் எல்லாமே நம்ம கடையில் இருக்கும்.
ம். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
வேல்முருகன்.
வேல்முருகன். மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா வேல்முருகன் அண்ணன் கடை இருக்குது. இங்கே கனி வாங்கிட்டு அம்மனுக்கு சாப்பிட்றீங்க, நல்லதே நடக்கும். சரிண்ணே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக.